ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பாண்டிச்சேரி மீன் வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் சொல்லுவோம்ல சோம்பு, அதையும் வந்து சீரகத்தை விடையும் மிளகு விடையும் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு து ஏழு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வரமிளகாய், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் தனியா. இதெல்லாமே நம்ம தண்ணி போட்டு மசாலாவாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ முதல்ல கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த மீனுக்கு தேவையான கொஞ்சமான கா குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன், நான் வேறு எதுவும் போடலை. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு தண்ணி விட்டு. இப்போ மீன் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போது இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனில் எல்லாமே ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ மீன் வந்து இந்த மசாலா போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்து ஓரளவுக்கு டேஸ்ட்டு, உப்பு காரம்லாம் அந்த மீனில் ஏறி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அதை வந்து மேரினேட் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா? ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நான் வறுக்கிறேன். இப்போ வந்து டென் மினிட்ஸ்க்கு ஆயிடுச்சு. ஒரு கா தோசைக்கல்லில் தான் நான் வறுக்கிறேன். தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதில் போட்டு நல்லா பொரிஞ்சதும் இப்போ நான் மீன் எடுத்து அதில் வச்சிடுறேன். இப்போ நான் வந்து ஒரு செட்டுக்கு வந்து நாலு மீன் தான் போட்டு வறுக்கிறேன். மீன் நல்லா ஒரு ஒன்றா எடுத்து மசாலா ராவி போட்டு வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாகவே உங்களுக்கு பிடிக்கும். நம்ம நார்மலாக மீன் வறுக்கிறத விட இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட நிறையவே சாப்பிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி அப்படி தான் நடந்துச்சு. இப்போ மீன் வந்து ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இப்போ நெ நெக்ஸ்ட் அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். வறுக்கும் போதே சூப்பரான வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போது மீன் நல்லா வறுத்தாச்சு. நான் இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை சூடாக சர்வ் பண்ணுங்கள். சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இனிமேல் இதையே செஞ்சு தாங்க அப்படின்ற அளவுக்கு கேட்பாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.